வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் சிவியாம்பாளையம் சிலம்பொலி செல்லப்பனார் அவர்களது 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் AKP Chinraj ex-MP அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நூலகத்தில் உள்ள அவரது புகைப்படங்களை பார்வையிட்டனர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் வடக்கு மாவட்டம் மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி மற்றும் நாமக்கல் மாவட்ட தடகள சங்கம் சார்பில் ராசிபுரத்தில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் உயர்திரு AKP Chinraj ex-MP அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சுஜிதா திருமண மண்டபத்தில் சர்வதேச விளையாட்டு தினத்தை முன்னிட்டு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் நாமக்கல் மாவட்ட தடகள சங்கம் இணைந்து நடத்திய ஃபிட்னஸ் அவேர்னஸ் மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தார். உடன் மாநில துணை பொதுச் செயலாளர் AKP Chinraj ex-MP, மாநில விவசாய அணி செயலாளர் சந்திரசேகரன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெயக்குமார், விளையாட்டு மேம்பாட்டு அணி ஒருங்கிணைப்பாளர் கார்த்தி, நாமக்கல் வடக்கு மாவட்ட செயலாளர் செல்வராஜ், சேலம் மாநகர மாவட்ட செயலாளர் லோகநாதன், மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் கொங்குநாடு கலைக்குழு இணைந்து நடத்திய வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தில் சாதனை புரிந்த பெண்களுக்கான பாராட்டு விழாவில் தமிழகத்தின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்றார். சாதனை புரிந்த 16,000 பெண்களுக்கு கோவை கொடிசியா மைதானத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் செய்து கின்னஸ் சாதனை புரிந்தவர்களுக்கு சான்றிதழ்களை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA மற்றும் மாநில பொருளாளரும் கொங்குநாடு கலைக்குழுவின் தலைவருமான KKC Balu முன்னிலையில் முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். ஒரே நாடு ஒரே தேர்தலை கருணாநிதி, சரத்பவார் உள்ளிட்டோர் ஆதரித்ததாகவும் அரசியல் காரணங்களுக்காக திமுக தற்போது எதிர்ப்பதாகவும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. லக்போ சட்டத்திருத்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல். அரசிதழில் வெளியிடப்பட்டதை அடுத்து சட்ட திருத்தம் உடனடியாக அமலுக்கு வந்தது. பிரதமர் மோடி திறந்து வைத்த பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் அதிகபட்சமாக 160 கிலோமீட்டர் வேகம் வரை ரயில்களை இயக்கலாம் என்றும் 100 ஆண்டுகளுக்கு மேல் பாலம் நிலைத்து நிற்கும் என்றும் மத்திய அரசு நியமித்த உயர்மட்ட நிபுணர்கள் அறிவிப்பு.
கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது இந்திரா காந்தி தான். அதை மீட்டு இலங்கையில் வாழும் தமிழர்களுக்கு தனி நாடு அமைத்து தர வேண்டும் என பிரதமருக்கு மதுரை ஆதீனம் கோரிக்கை. விடுமுறை தினத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் திரண்ட பக்தர்கள் கடல் மற்றும் நாழி கிணறுகளில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள குழந்தை ராமர் கோவில் சூரிய திலக வழிபாடு. சூரியனுடைய கதிர்கள் நேரடியாக குழந்தை ராமர் நெற்றியில் திலகமாக குவிந்ததை தரிசித்த பக்தர்கள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.